அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. முதல்ல உமா குமரன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு தமிழ் பெண் அப்படின்னும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இல்லையா? யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழ் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு சந்தோஷம் தான். ஸோ இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழ் பெண் பிரித்தானியாவில் நாடாளுமன்றத்துல எம்பியாக வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. நேற்று நாடாளுமன்ற தேர்தல்கள் ஆஹ் நடந்திருக்கு பிரித்தானியாவில். கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது சீட்களை கொண்ட அந்த நாடாளுமன்றத்துல பாத்தீங்கன்னா நானூற்றி பத்து இடங்களை வந்து தொழிலாளர் கட்சி பெற்று இருக்கு. அதாவது தொழிலாளர் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் கீர் ஸ்டார்மர் அப்படிங்கிறவர் தான் இப்போ ரிஷி சுனக்குக்கு பதிலாக புதிய பிரதமராக இந்த கீர் ஸ்டார்மர் தான் வந்து தெரிவு செய்யப்பட இருக்காரு. கிட்டத்தட்ட பதினைந்து வருஷமாக பிரித்தானியாவில் கன்சர்வேட்டிவ் கட்சி தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது. ஸோ அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஒரு ஆசனங்களை மட்டுமே பெற்று படுதோல்வி அடைஞ்சிருக்கு கன்சர்வேட்டிவ் கட்சி. ரொம்ப நாளைக்கு அப்புறமா தொழிலாளர் ஆஹ் கட்சி வந்து இந்த ஆட்சியை பிடிச்சதுனால ரொம்பவே எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற காணொலிகள் வந்து வெளியாகி இருந்தது. இந்த பொது தேர்தலில் பாத்தீங்கன்னா தமிழர்கள் எட்டு பேர் வந்து போட்டியிட்டு இருந்தாங்க. அதுல யார் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது உமா குமரன், மயூரன் செந்தில்நாதன், டெவினா பால், கிருஷ்ணி, கவின் ஹரன், கமலா குஹன், நரணி ருத்ரராஜன், ஜவாஹ ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிறவங்க வந்து போட்டிட்டு இருந்தாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட பெண் தான் உமா குமரன். கடந்த யுத்த காலத்துல உமா குமரன் அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து புலம்பெயர்ந்து அவங்க வந்து இங்கிலாந்துக்கு போயிருக்காங்க. ஸோ உமா குமரன் அங்கேயே பிறந்து அங்கேயே படிச்சு அங்கேயே ஒரு ஆளான ஒரு பெரிய ஜாப்ல இருந்தவங்க தான் அவங்க. அவங்க பாத்தீங்கன்னா லண்டன்ல இருக்கக்கூடிய ஸ்டார்ஃபோர்ட் அண்ட் போ அப்படிங்கிற தொகுதியில போட்டியிட்டு பத்தொன்பதாயிரத்தி நூற்று நாற்பத்தஞ்சு வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. அவங்களுடைய வாக்கு விகிதம் அந்த தொகுதியில நாற்பத்தி நான்கு புள்ளி ஒரு வீதம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரிட்டன் பொது தேர்தலில் தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட நிலையில பேக்கிங் ஹோம் அரண்மனை இருக்கு இல்லையா, அங்க வந்து தற்பொழுதைய பிரதமர் ரிஷி சுனக் அவர்கள் போயிட்டு தங்களுடைய ராஜினாமாவை வந்து அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியே வெளியாக இருக்கு. அதாவது பிரித்தானிய வரலாற்றிலேயே முதல் தமிழ் பெண் அமைச்சர் அப்படிங்கிற பெருமையை வந்து உமா குமரன் அவர்கள் இந்த தேர்தல் மூலமாக எடுத்திருக்காங்க. சோ ஒரு தமிழ் பெண், அதுவும் ஈழத்தை சேர்ந்த பெண் அங்க போய் ஒரு எம்பியாக இருக்கிறது இலங்கைக்கும் பெருமை, தமிழுக்கும் பெருமை, புலம்பெயர்ந்தவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பெருமை. ஏன்னா கனடாவில் ஆல்ரெடி இருக்காங்க, இந்த இங்கிலாந்து அப்படின்னு வரும்பொழுது ஆஹ் இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பெருமை. சிஜிசி டாக் ஷிப் சார்பாக உமா குமரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும் அக்குருணையில ஒரு மிகப்பெரிய கட்டிட தொகுதி தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்த காணொளி வந்து சமூக வலைத்தளங்களில் வைரலாகி இருந்தது. இதுல பாத்தீங்கன்னா உணவகத்துல ஏற்பட்ட தீ விபத்து, பக்கத்துல உள்ள இன்டர்நேஷனல் ஸ்கூல், பக்கத்துல உள்ள பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதியையே வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த பற்றி எரிதல்னால என்ன நடந்துச்சுனாக்கா ஒரு ஐந்து ஆறு மணித்தியாலங்கள் வரைக்கும் வந்து கண்டி யாழ்ப்பாணம் வீதி வந்து பூட்டப்பட்டு இருந்தது. அந்த அளவுக்கு புகை மூட்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஊர் மக்கள் எல்லாம் போயிட்டு தீயணைப்பு படையினர் போலீசார் எல்லாம் குவிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தீயை வந்து அணைச்சதாக சொல்லப்பட்டது. பல உடைமைகள் வந்து சேதமாக்கப்பட்டிருந்தது அப்படின்னு நிறைய விஷுவல்ஸ், நிறைய வாய்ஸ் கட்ஸ் எல்லாம் எனக்கு வந்திருந்தது. ரொம்ப கவலைப்பட்டிருந்தாங்க, இவ்வளோ பெரிய ஒரு இது இப்படி வந்து எரிஞ்சு போயிருச்சு, ஒரு தொகுதி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எரிஞ்சு போயிருக்கிற இது, அது ஏன் எரிஞ்சுது அப்படிங்கிற வந்து விஷயம் வந்து தெரியல. நிறைய பேர் இது தொடர்பாக வந்து பேசியிருந்தாங்க. இதை தாண்டி நம்ம நாட்டுல வந்து அன்னைக்கு தான் நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம். ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு நாளைக்கு நம்ம நாட்டுல தற்கொலை மூலமாகவோ இல்லைன்னா அகால மரணம் மூலமாகவோ இல்லைன்னா எங்கேயாச்சும் போய் அடிபட்டு சாகிறதன் மூலமாகவோ இப்படி பல விஷயங்கள்னால நம்ம நாட்டுல ஒரு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு பேர் வரைக்கும் உயிரிழக்கிறாங்க அப்படிங்கிறது. அதுல வந்து எந்த வித வந்து இதுவுமே கிடையாது, மாற்றமும் இல்லை, பொய்யும் கிடையாது அப்படிங்கிறது சொல்றதுக்கு அமைய நேத்து வந்து மாதம்பையில ஒரு போக்குவரத்து, இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஆக்சிடென்ட் பாத்தீங்களா? விஷுவல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு. பஸ்ல குடல் வழியா வந்த மாதிரி பஸ்ஸினுடைய முன்க முட்படி, அதுக்கப்புறம் சீட்டு எல்லாமே வந்து வீசுப்பட்டு இதாகி அப்படியே டேமேஜ் ஆகி போயிருந்தது. பஸ்ஸோட டிரைவர் வந்து இறந்து போயிட்டாரு. கிட்டத்தட்ட நாலு பேர் உயிரிழந்திருக்காங்க நேத்து ஆக்சிடென்ட்ல. முப்பது பேர் வரைக்குமே காயமடைஞ்சிருக்காங்க. நேத்து அதுல அந்த பஸ்ல இருந்து இறங்கினவங்க, போனவங்க, வந்தவங்க எல்லாமே இந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிங்களா தெரியல, அடிப்பட்டவங்களுக்கு எல்லாமே வந்து எந்திரிக்க முடியாம, நடக்க முடியாம, இது பண்ண முடியாம கொஞ்சம் பேர் ஹாஸ்பிட்டலுக்கு ஏத்திட்டு போறாங்க, கொஞ்சம் பேரை கொஞ்சம் பேரை வந்து இறக்கி வச்சு என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த ரோட்ல எல்லாரும் படுத்துட்டு இப்படி இது பண்ணிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது அந்த டிரைவர் வந்து எமலோக எமலோகத்துக்கு போற மாதிரி போயிருப்பான் போல. இன்னைக்கு பாருங்க, அவனை அவனும் இல்ல உசுரோட, அவனுக்கு அவனை நம்பி வந்த குடும்பமும் கிடையாது. இது மாத்திரம் இல்லைங்க, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதுளையில வந்து ஒரு லாரி வந்து பிறண்டு போய் கிட்டத்தட்ட நாலு பேர் பலி. நேத்து நாலு பேர், இன்னைக்கு நாலு பேர். அப்போ உயிர் எப்படி வந்து வீணா போகுது அப்படிங்கறது வந்து பாருங்க. இதுல வந்து மூணு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இதுல அடிபட்டவங்க எல்லாமே வந்து பதுளை வைத்தியசாலையில வந்து அனுமதிச்சிருக்காங்க. ஆக்சிடென்ட் வந்து நம்ம நாட்டுல கூட இந்த அந்த ஆண்டு நடக்கிறதுக்கு இடையில டக் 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 டக்குன்னு நடந்து முடிஞ்சிருது. சோ உங்களுடைய குடும்பங்கள்ல உள்ள உறுப்பினர்களை வந்து ஏத்திட்டு போகும் பொழுது கவனமாக போங்க. நீங்க இருக்கீங்க, உங்களை நம்பிதான் அவங்க ஏத்திட்டு வராங்க. அண்மையில வந்து நான் அந்த பெருநாளைக்காக வந்து குருநாகல் போயிருந்தேன். வரும்பொழுது நிகம்போ ரோடுனாலதான் வந்திருந்தேன். அதுல வந்து நான் வந்த பஸ் வந்து போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸு. வந்த இடையில முன்னாடி வந்த பஸ் வந்து சிடிபி பிரைவேட் பஸ், தனியார் பஸ். இவன் போன போக்குல பாத்தீங்கன்னா அவனுடைய சைக்கிள் கண்ணாடி உடஞ்சிருச்சு. இது வந்து ஹலாவத்தை ஹலாவத்தை கிடையாது, நிகம்போல நிகம்போல வச்சு, ஹலாவத்தைக்கு நம்ம அந்த பக்கம் போக மாட்டோமே, நிகம்போல வந்து வச்சு பஸ்ஸை நிப்பாட்டி ரெண்டு பேரும் சண்டை, இந்த டிரைவரும் அந்த டிரைவரும் சண்டை. இதை பார்த்துட்டு இருந்த நிகம்போக்காரன் என்ன பண்ணா, நீங்க எப்படிடா வந்து எங்களுடைய ஏரியால வந்து சண்டித்தனம் பண்ணுவீங்க, கிளம்புங்கடா கிளம்புங்கடான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அனுப்பிட்டாங்க. சோ அங்க வந்து ஒரு தப்பு நடந்தா சுட்டி காட்டவோ தட்டி கேட்கவோ முடியாத சந்தர்ப்பங்கள் வந்து ஏற்படுது.
இப்போ ஊர்க்காரன் மேல போய் ஒருத்தன் மோதிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனோட சண்டைக்கு போக முடியாது. இப்படியே நிறைய பேர் வந்து வாங்கி கட்டிட்டு வர்றதுதான். இப்படி பல விஷயங்கள் வந்து நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கு. அதோட நம்ம நாட்டினுடைய தேர்தல் களம் சூடு பிடித்து போயிட்டு இருக்கு. பிரித்தானியா மாதிரி நம்ம நாட்டுல வந்து இப்ப அடுத்த தேர்தல் நம்ம நாட்டுல நடக்க போகுது. தேர்தல் நடக்குமா நடக்காதாங்கிறது அடுத்த பிரச்சனை. இதுல பாத்தீங்கன்னா மொட்டு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேரா அவர்கள் சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து ஓகே வாய்ப்பு கிடைச்சது, நான் மொட்டு கட்சி வந்து தீர்மானம் எடுத்துச்சுன்னா நான் வந்து நிக்கிறேங்க வேட்பாளரா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனா மஹிந்த அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, எதுக்குங்க அவசரப்படுறீங்க, நாங்க கரெக்டான டைம்ல நிறுத்துவோங்க ஆளை. எல்லாருமே எந்த பிரஸ் மீட்டுக்கு போனாலும் எப்ப எப்ப யார் உங்களுடைய தேர்தலை வந்து தேர்தல் கேட்கிறவர், அதாவது வேட்பாளரை எப்ப வந்து நீங்க வந்து வெளிப்படுத்துவீங்க, யாருன்னு சொல்லுங்க அப்படிங்கறது கேட்டுட்டு இருக்காங்க. அவசரப்படாதீங்க, நாங்க கரெக்டான டைமுக்கு டைம் பார்த்து லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா நாங்க சொல்லுவோம் அப்படிங்கறத வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப ரணில் அவர்கள் வந்து போட்டியிட போறாராமே, ஆமா அவர் போட்டியிடட்டுமே, நானா போட்டியிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மஹிந்த சொல்லியிருக்காரு. சோ ரணில் அவர்களுக்கு திறமை இருக்கு, அவர் போட்டியிடுறாரு அப்படின்னு வந்து அவர் வேற சொல்லியிருக்காரு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இந்த ஜனாதிபதி தேர்தலை வந்து இப்போ இந்த மாதம் ஜனாதிபதி தேர்தலை தாண்டி இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது லைஃப்ல வந்து மறக்க முடியாத ஒரு மாதம். இலங்கை அரசியல் வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு மாற்றமா ஒரு நாள் மாதமாக வந்து ஜூலை இருக்கு. ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துச்சு அப்படின்னா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து பதவி எடுத்து ஜனாதிபதியாக பதவியேற்று ரெண்டு வருஷங்கள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சோ இந்த ஜூலை வந்து மறக்க முடியாது. இதுல என்ன அப்படின்னா ஜனாதிபதி தேர்தலை வந்து பிற்போடுறதுக்கு வந்து முயற்சிகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எஸ்ஜேபி சார்பில் இப்போ ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அத விஷயம் படி இன்னைக்கு வந்து அலசி ஆராயப்பட்டது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்பொழுது பத்தொன்பதாவது அரசியல் அமைப்புக்கு அமைய அதுல வந்து பாத்தீங்கன்னா இலங்கையினுடைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் வந்து அஞ்சு வருஷமா வந்து குறைக்கப்பட்டது. ஒருவேளை நீங்க ஆறு வருஷமா கூட்டணும் அப்படின்னா ரெண்டு மேட்டர் இருக்குங்க. அன்னைக்கு சுமந்திரன் கூட இதைத்தான் சொல்லியிருந்தாரு. ஒண்ணு, மூணில் ரெண்டு பெரும்பான்மை வந்து பாராளுமன்றத்துல வந்து கிடைக்கணும் அவருக்கு, அந்த அந்த ஜனாதிபதியா நிக்க போறவருக்கு. அடுத்தது மக்கள் கணிப்பு வந்து அவசியம் அப்படிங்கிற வந்து விஷயத்தை வந்து எண்பத்தி மூன்றாவது இதுல வந்து ஆர் சரத்து வந்து சொல்லியிருக்கு அரசியல் அமைப்புல. சோ இப்படி பண்ணாங்கன்னா இன்னொரு வருஷம் இருக்கலாம். சோ அப்படி பண்ணி வர்றதுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து மூணில் ரெண்டு பெரும்பான்மை கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இப்ப ஜனாதிபதியாக வந்து நூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் எடுத்து இவர் வந்தாரு, ரணில் கிடைச்சது அப்போ. ஆனா இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல நூத்தி முப்பத்தி நாலு சரி ரணில் அவர்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்கு. பட் நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, ஆஹ் நான் என்ன பொறுத்த வரைக்குமே ஜனாதிபதி அவர்களுடைய பதவிக்காலம் அஞ்சு வருஷம் தான் அப்படிங்கிறது வந்து நான் வந்து நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருப்பா. சரி பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளவுதாங்க நான் இன்னைக்கு வந்து கொண்டு வந்த செய்தி. பெருசா இந்த செய்திகளும் கொண்டு வரல. என்ன நினைக்கிறீங்க, யாருக்கு ஓட் போடலாம்? தம்மிக்க பெரேரா அவர்களுக்கு ஓட் பண்ணா நாட்டை காப்பாத்துவாரா, நிறைய சேவைகள் செஞ்சுட்டு இருக்காராமே அப்படின்னு சொல்றாங்க. சேவை செஞ்சது மாத்திரமில்ல, நிறைய சம்பவங்களும் பண்ணியிருக்காரு. ரத்து பஸ்ல அப்படின்னும் பொழுது அவர் தான் ஞாபகம் வருது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.